வணக்கம் நேர்களே, உங்கள் ஜோதிடர் senthilnadhan. இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க பங்குனி மாத பலன்கள். பங்குனி மாதத்தில் விருச்சிக ராசி நேர்களுக்கு சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவான். உங்களுக்கு ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கிறாருங்க. இப்போ ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால என்னென்ன பலன்கள் தராரு, இப்போ உங்களுக்கு என்ன பங்குனி மாதத்தில் என்னென்ன நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, சூரிய பகவான் மாத கிரகம்னு சொல்ல வேண்டிய சூரிய பகவான், புதன் பகவான் உங்களுக்கு மீனத்தில் வந்து ராசிக்கு மீனத்தில் வந்து உட்காந்துருக்கிறாருங்க. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் புதன் பகவான் கண்டிப்பாக நல்லது கொடுக்க போகிறார். எனக்கு விருச்சிகராசினியர்களுக்கு வந்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் மெயினாக புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி புத்திக்காரன் சொல்கிற அளவுக்கு யோகம் இருக்குது. போன வருஷத்தில் நீங்கள் பல வடிவான படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் டல்லாக படிச்சுட்டு இருந்திருப்பீங்க, மைண்டில் நின்று இருக்காது, எது எடுத்தாலும் ஒரு ஞாபக மருதியாகவே இருந்திருக்கும் படிப்பு விஷயத்தில். கண்டிப்பாக இந்த வருஷம் இந்த மாதம் உங்களுக்கான மாதமாக அமைஞ்சிருக்குது. படிப்பு ஞாபகம் கண்டிப்பாக நிற்கும். படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல நிலைமையில் இருப்பீங்க. இந்த 2025 கண்டிப்பாக படிப்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு துறையில் உட்கார போகிறீங்க. படிப்பு வச்சுட்டு ஒரு வளர வேண்டிய யோகத்தில் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. மாணவர் செல்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாபகம் மாதிரி முழுக்க முழுக்க அவங்களுக்கு கொடுத்துருப்பார் விருச்சிகராசி நேயர்களுக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே, மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இன்னும் நல்லாயிருக்கும். படிப்பு நல்லாயிருக்கும். ஞாபக சக்திகள் கொடுக்குவார். அதனால் படிப்பு போன வருஷத்துல படித்த படிப்பை விட இந்த வருஷம் நல்லா சிறப்பாக படிக்கிற யோகம் இருக்குது. கண்டிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே இன்னும் படிப்பு டாப்பில் இருப்பாங்க. மாணவர் செல்வங்கிறதுக்கு நல்ல யோக பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு புதன் பகவான். இந்த புதன் பகவான் வந்து கண்டிப்பாக நல்ல செல்வாக்காக உட்கார வைக்கிற படிப்பு சார்ந்த விஷயத்தில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. குருவும் சனியும் அஸ்திராசனியாக இருக்கிறாருங்க. இப்போ குரு வந்து பார்த்தவ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால குரு பார்வைப்பட்டால கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. குரு பார்வையும் உங்களுக்கு முழுமையாக இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்துச்சு பார்க்கும்போது குருவும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தானத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாருங்க. அதனால் தொழில் ஸ்தான விஷயத்தில் வளர போகிறீங்க. தொழில் துறையில் வளர போகிறீங்க. 10 ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. நீங்கள் யார் யாருக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுட்டு போயிருந்தீங்களோ இன்றைக்கி அவங்களுக்கு முன்னாடி 10 ரூபா சம்பாரித்து தொழிலில் வளரப்போக வேண்டிய யோகம் உங்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே வரப்போகுது. இந்த பங்குனி மாதத்தில் நல்லா நல்லா இருக்குது. ஆனால் இருந்துட்டாலும் முழுமையான முறையில் சொல்லனாக்கா மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு சிறப்பாக அமையுது. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனியும் இருக்கிறதுனாலே குரு காலசர்ப்பு குருவாக இருக்கிறதுனாலே 7ஆம் இடத்துல காலசர்ப்பு குருவாக இருக்கிறதுனாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. எது எதில் மாற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா தொழில் துறையில் நல்ல வளர்ச்சி இருப்பீங்க. புது தொழில் செய்யணுங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் துறையிலையும் ஒரு புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல ஒரு செல்வாக்காக வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. அந்தளவுக்கு ஒரு யோக பலனாக இருக்க போது உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். எனக்கு உங்களுக்கு திருமண யோகத்தில் உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு 7ஆம் இடத்த கலசர குருவாக இருக்கிறதுனால திருமண யோகம் கைகூடி வரும். பங்குனி மாதத்தில் யோகங்கள் உங்களுக்கு முழுமையாக இருக்குதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 1.5 வருஷ காலமாக இருந்து பல வடிவான பிரச்சனைகளில் நீங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. பல வடிவான பிரச்சனை கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஆனால் எதுலையுமே ஒரு முன்னேற்றம் இல்லை, எதுலையுமே ஒரு வீடு வாசல் கட்ட முடியும், எதுலையுமே ஒரு எந்த ஒரு காரியம் நினச்சது சாதிக்க முடியல. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்தளவுக்கு வேதனைப்பட்டு நீங்கள் எல்லாம் இழந்துட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் வீடு வாசல் கட்ட வேண்டிய யோகமாக உங்களுக்கு அமையும். வீடு வாசல் கட்ட வேண்டிய யோகமாக அமையும். வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க, தொழிலில் வளர்ச்சியாகி 10 ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்க போகிறீங்க. இந்த மாதம் இந்த வருஷத்துலேயே ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. ஆனால் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்குள்ளேயே ஒரு சேஞ்ச் ஆகிடுவீங்க. கண்டிப்பாக 2025 இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க, வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிக சாதகமான முறையில் அமைய போகுது உங்களுக்கு. மார்ச் மாதம் 29ஆம் தேதி பயிற்சி ஆக போகிறாங்க சனி பயிற்சி. ராகு கேது பயிற்சி ஆக போகிறாங்க மே மாதத்தில் 14ஆம் தேதி என்று பயிற்சி ஆக போகிறாங்க. குரு பயிற்சி 14 மே பயிற்சி ஆக போகிறாரு மே மாதத்தில். இதெல்லாம் பயிற்சி ஆயிடுச்சாக்க கண்டிப்பாக நீங்கள் டாப்பில் இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு தொழிலை உட்கார போகிறீங்க, முன்னேற்றமாக வாழ போகிறீங்க, சிறப்பாக இருக்க போகிறீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது.
திருமணம் தடையாக இருக்கிறது கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடி வரும், நல்லது நடக்கும். புத்திர செல்வங்கள் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக சூரியனும் புதனும் குருவும் கால சர்ப்ப குருவாக இருக்கிறதுனால, அஸ்திராசனியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திர செல்வங்கள் இந்த வருஷம் பெருகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக புத்திர செல்வங்கள் 100% இருக்குது. ரொம்ப நாளாக இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். திருமணம் தடையாக இருக்கிறவங்க திருமணம் ஆகும். வாழ்க்கையில் ஒரு முன்னேறி போகிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு யோகம் அமையும். உங்களுக்கு முழுக்க முழுக்க புத்திர செல்வங்கள் முழுமையான பலனில் கிடைக்கும். சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துலிருந்து கால சர்ப்பு குருவாக இருக்கிறதுனால 7ஆம் இடத்துல கண்டிப்பாக புத்திர செல்வங்கள் முழுமையாக இருக்குது. அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து புத்திர செல்வங்கள் முழுமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு குழந்தை வளர பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த மார்ச் மாதம் 29 வரைக்கும் பசங்களுக்கு சின்ன சின்ன குழந்தை வயசு ஒரு 5 வயசு பசங்கள் உள்ளே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. தேவையில்லாத நோய்கள், தேவையில்லாத நோய் நொடி பிணி பீடைகள் கண்டிப்பாக வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தத்துக்கள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகி ரெண்டாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஏன்னா காலசர்ப்ப குருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வர வேண்டிய இருக்குது. தடங்கள் இருந்தாலும் இங்கே பார்த்து அங்கே பார்த்து எதுவும் செட் ஆகலைங்க, 2 வருஷமாக 3 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிற எதுவுமே அமையலைங்க, எப்படிங்க எங்கே பார்த்தாலும் வேணாம் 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 ரெண்டாவது திருமணம் பண்ணி பாப்பா இந்த மாதிரி இருக்குது, பையன் இந்த மாதிரி இருக்கிறான், சூழ்நிலை அமையவே மாட்டுனுதுங்க, அது கல்யாணம் ஆக பண்ண முடியலைங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 2025 கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடுவீங்க. எனக்கு அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரங்கள், சிறப்பான டைம்கள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. நல்ல யோகம் உங்களுக்கு தேடி வரப்போகுது, அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. 2025 உங்களுக்கான ஒரு மாதமாக அமைய போகுது, நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தை கொஞ்சம் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே முன்னோர்கள் தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
மாண்டு போன தெய்வங்கள்னால் செத்தவங்களோட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் விருச்சிக ராசினியர்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது. அந்த அருள் உங்களுக்கு தேவை. கண்டிப்பாக உங்களுக்கு யோகம் இருக்குது. அவங்களால் முடிஞ்ச வரை தான தர்மம் பண்ணுங்கள். சாப்பாடு இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்மனோட தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும். பெண் தெய்வத்தை, அம்மனோட தெய்வம் எந்த பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த தெய்வத்தை போய் நீங்கள் வழங்கிட்டு வாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா குல தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், பெண் தெய்வத்தை அம்மனோட தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வந்தாக்கா கண்டிப்பாக இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. என்னென்ன மாற்றம் அப்படின்னு கேட்டால், தொழில் துறையில் வளர்ச்சி ஆக போகிறீங்க, குடும்பத்தில் செல்வாக்காக இருக்க போகிறீங்க, கணவன் மனைவி கொடுக்குற பிரச்சனைகள் குழப்பங்கள் தீரப்போகுது, பசங்களுக்கு படிப்பு விஷயங்கள் ஒத்துமையாக இருப்பாங்க, படிப்பாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், எல்லாமே நல்லது நடக்கும். தொழிலில் ஓஹோன்னு வளருவீங்க. நல்ல ஒரு மேலும் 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 உயர வேண்டிய யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். கடந்த மெயினாக சொன்னால் ஒரு 6 மாத காலத்திலேருந்தே பல வடிவான வேதனைகள், பல வடிவான கஷ்டங்கள் நீங்கள் பட்டுட்டீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் 29ஆம் மேலே கண்டிப்பாக நல்லா இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு கூடந்து குழி பறிப்பாங்க, தேவையில்லாத குழப்பங்கள் பண்ணுவாங்க, சொந்த பந்தத்துக்குள்ளே கலகம் மூட்டுவாங்க. இன்றைக்கி ஒருத்தர் ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு உருவாயிடும். தேவையில்லாத ஒரு குழப்பங்கள் மெயினாக நடந்திருக்கும். அதனால் அவங்களுக்கு முன்னாடி மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனை தீரும். நல்ல நிலைமையிலே ஒரு பொசிஷனில் வாழ்வீங்க. உங்களை யார் யார் கேவலமாக நினச்சாங்களோ அவங்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்டுவீங்க, வளருவீங்க. மெயினாக நல்ல செல்வாக்காக வாழ வேண்டிய யோகம் உங்களுக்கு தேடி வந்திருக்குது. இந்த அஷ்டாட்ச சனி முடிய போகுது. உங்களுக்கு வந்து வச்சு பார்க்கும்போது மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே எல்லாமே நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சொத்துல இருக்கிறவங்களுக்கு புதுசாக ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், வீடு கட்டலாம். பூர்வீக சொத்து வகையில் பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக தேடி வரும், நல்லது நடக்கும். எனக்கு உங்களுக்கு வந்து அஸ்தாம சனியில் வந்து வச்சு பார்க்கும் கால சர்ப்ப குருவாக இருக்கிறதுனால, 7ஆம் இடத்துல குரு இருவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். எனக்கு சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து வச்சு பார்க்கும்போது புதன் பகவானும் இந்த இணைந்து ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால தைரியஸ்தானத்தை புதனாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அதனால் எல்லாமே தேடி வர அளவுக்கு யோகம் இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் அமையும் உங்களுக்கு. நீங்கள் வந்து தாய் தந்தையை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்பா அம்மாவும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி தாய் தந்தை தான் தெய்வம். அவங்கள தெய்வத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டான முறையில் வழிபாடு பண்ணிட்டு தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா அவங்களோட பாதுகாப்பில் கரெக்டான முறையில் பார்த்து அவங்களோட அன்பால் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்களோட நிலையில் நீங்கள் இருக்கிறதுனால அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். அதுவே உங்களுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி அமையும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி தங்கை வகையில் தங்கச்சி வகையில் பல பல கெட்டதுகள் நடந்திருந்தாலும் இந்த மார்ச் மாதம் 29 முடிய போகுது. அவங்களால இதுக்கப்புறம் நல்லது நடக்க போகுது. தங்கச்சி வழியால் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே அக்காவாக இருந்தாலும் சரி தங்கச்சியாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அவங்களால இவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க போகுது விருச்சிகராசி நேயர்களுக்கு. இந்த விருச்சிகராசி நேயர்கள் வந்து யாரையுமே நம்ப மாட்டாங்க. நம்பிட்டா உயிரே கொடுத்துருவாங்க. அப்படியே விட்டவங்க ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஆனால் அன்புக்கு கட்டுப்படுவாங்க, அதிகாரத்துக்கு கட்டுப்படவே மாட்டாங்க. அன்பால் அவங்ககிட்ட சாதிக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பாக நல்ல நிலைமையிலே இருப்பாங்க. யாரையும் கெடுத்து வாழ மாட்டாங்க, யாரையும் அழித்து வாழ மாட்டாங்க, யாரையும் கேவலப்படுத்த வாழ மாட்டாங்க. 10 ரூபா நம்மளுது போனாலும் சரி மற்றவங்க நல்லா இருக்கட்டும் நினைக்க வேண்டிய ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்க. கடல் தாண்டி போகிற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு சூழ்நிலை அமையும். படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். வெளிநாடு வெளி தேசம் போகிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு அமையும். மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே அமையும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.